ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோட ஒரு செய்தி வருது. இந்த செய்தியை வந்து என்ன, அதாவது கல்யாணத்துக்கு போகிறவர் வந்து அழைக்கப்படாதவங்க இருப்பாங்களே, அழைக்கப்படாதவங்க போகிறத பற்றி என்ன அரபுல வந்து துஃபைலியன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த துஃபைலின்னு சொன்னால் கல்யாணம் மட்டும் கேள்விப்பட்டால் சரி, அவருக்கு எந்த அழைப்பும் இருக்காது, அவர் இருப்பார் அங்கே. அவருக்கு என்ன செய்ய மாட்டார், எந்த அழைப்பும் இருக்காது, அவர் அங்கே கல்யாணத்தில் இருப்பார். அது கொஞ்சம் பேருக்கு பிரபல்யமாகவும் வேற இருக்கும். இவர் எப்படி வந்து தெரியும் தானே உங்களுக்கு, எல்லா கல்யாணத்திலும் அவர் இருப்பார் சரியா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. இவருக்கு துஃபைலி என்ற அரபுல, அதாவது இந்த துஃபைலியோட சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு அறிஞர்கள் சொல்லிக்கிறான். கூப்பிடாம இந்த சாப்பாடுகளுக்கு போறாக்கள் இதை ஏற்றுக்கணும். ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டு அது ஓகே, ஒரு ஃப்ரெண்டை கல்யாணம் அவன் வந்து வாரத்தை சந்தோஷப்படுவான் அப்படின்ற வேற. அதுக்கண்டே ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். சில ஊர்கள் அப்படி வேற இருக்கிறான். கல்யாணத்தில் போய் சாப்பிட்டு எப்படி கேட்குறான்னு பார்ப்போம் மாட்டேன்னது அவனு மான மரியாதை கேட்டு அவன் கேட்கவும் மாட்டான். அவன் சரியாக சகனை பார்த்து செஞ்சிருப்பான், இவன் ஒரு சகனுக்கு ரெடியாக அங்கே போய்த்திருப்பான். அப்போ எல்லாம் அந்த இது பிழையாகிரும். இவங்களுக்கு அரபுல துஃபைலி என்ற இந்த மாதிரி செய்கிறது கூடாது, மார்க்கத்தில் கூடாது. அதுக்கு ஆதாரம் சஹீஹ் புகாரில் 2456வது இலக்கம். அதாவது அன்சாரு தோழர்கள் ஒருவர் அபூ ஷுஐப், அவருடைய பேர் வந்து அபூ ஷுஐப். அவருக்கு வந்து ஒரு என்ன ஒரு இறைச்சி, அந்த இறைச்சிகளை அறுத்து வெட்டி விற்கக்கூடிய ஒரு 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 வேலைக்காரர் இருந்தார். அவர்கிட்ட சொல்கிறார், இஸ்னா அலி தஆம ஹம்சத்தின், ஒரு 5 பேருக்கு மாதிரி சாப்பாடு செய்யன்றார். ஒரு 5 பேருக்கு மாதிரி சாப்பாடு செய், நான் ரசூல்லாங்களை 5வது நபராக சேர்த்து அழைக்க நான் விரும்புகிறேன்றாங்க. ஏன்னா நான் ரசூல்லாங்கட முகத்தில் கொஞ்சம் பசியை பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ கூப்பிட்டாங்க. அந்த நேரத்தில் அழைக்கப்படாத ஒரு மனிதரும் சேர்ந்து என்ன செய்கிறாரு, வாரார். 6வது ஒரு ஆளாக வாரார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவங்களோட வீட்டுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இன்னஹாதா கத் இத்தபஅனா, இவரும் எங்களோட வந்துக்கிறாரு, அத்ததன் லஹு, அவருக்கு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கால நாம், ஆமண்டு அவர் சொன்னார். அதோட ரசூலாங்க என்ன செஞ்சாங்க, கூட்டு போனாங்க. இதே நம்மட நிலவல்லேண்டா கேட்கல மாட்டோம், உங்களோட புதிய ஒரு விருந்தாளி வந்துக்கிறார் அப்படின்னு என்ட்ரு ஆயிடுறது சரியா. அவர் வந்து இருக்கிற லெவல்லே ஒரு வேளை 5 பேருக்கு மாதிரி செஞ்சிருப்பார். திருப்பி ஏன்னு உள்ளுக்கு ஓடி போய் இன்னொன்று செய், ஏன்னா 5 கப்பா செஞ்சிருப்பான்னு இன்னொன்று செய்யன்றெல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு சங்கடத்தில் வரும். ஏற்கனவே ஒரு சண்டையில தான் பின்னால் சாப்பாடு நடந்திருந்தால் அது வேறு பிரச்சனைகள் செய்ய போய் முடியும். ஏன்னா வீட்டுக்குள்ளே 1000 பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இந்த மாதிரி செய்ய ரசூல் வாசலில் வச்சு அனுமதி. இதுலேருந்து இன்னொரு விலங்கு என்ன, ரசூலா அங்கே சங்கடத்தை ஏற்படுத்தவும் இல்லை, அவரும் ஏழாண்டா ஏழை தான் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன, அவரும் ரெடியாக இருக்கணும். அப்போ அந்த இடத்துல அதன் லஹு, இவருக்கு அனுமதிக்கிறீங்களான்னு கேட்டேன். அப்போ அனுமதி இல்லாமல் நம்ம கூட்டிகிட்டு போனோம்டா, அவருக்கு பேர் துஃபைலி, அவருக்கு பேர் துஃபைலி அப்படி என்ற அர்த்தம். விளங்கிட்டா? தத்தஃபுல் சின்ன புள்ள வேலைன்னு சொல்கிறது அதுக்கு விளங்கிட்டா? திஃபுலண்டா குழந்தை புள்ள. அப்போ இந்த அடிப்படையில் வந்து அனுமதி கேட்டுத்தான் ஒரு புதிய ஒரு ஆளை நம்ம என்ன செய்யணும், கூட்டிகிட்டு வரணும் ஒரு சாப்பாட்டுக்கு. இல்லைண்டா நம்மளும் மோசமான குணமுடைய ஒரு அஹ்லாக்கில் அது என்ன பொருத்தம் இல்லை.